வணக்கம். இந்த நான் ஏஎல்பியில் வகுப்பில் சேர்ந்ததை வந்து நான் ரொம்ப பாக்கியமாக நினைக்கிறேன். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு கடவுளுக்கும் என் மானசீக குருவான pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கும் ஃபஸ்ட்டு எனக்கு இந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஏஎல்பியை பொறுத்தவரை நான் என்ன நினைக்கிறேன்னா, நமக்கு ஒரு வாழ்வியல் கல்வி மார் கல்வி அப்படின்றத நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்மளை வந்து எந்த இடத்துல நம்ம பேசணும், எந்த இடத்துல நம்ம பேசக்கூடாது, எந்த இடத்துல நம்ம எப்படி நடந்துக்கணும், ஸோ எல்லாத்தையுமே நமக்கு வந்து ஒவ்வொரு நாளும் நமக்கு வழிகாட்டி மாதிரி இருக்குது. ஒரு இந்த வழியில் போ அப்படின்னு நம்மளுக்கு வந்து காட்டுறதுக்கு இந்த ஏஎல்பி வகுப்பு வந்து நம்மளுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்குது. அது வந்து அனுபவபூர்வமாக ஒவ்வொரு நாளும் நான் வந்து புரிஞ்சிட்ருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா, ஒரு கிளாஸில் ஒரு குழந்தை நல்லா படிக்கலைன்னா அந்த டீச்சர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் எல்லாம் கொடுத்து இதை மட்டும் படி, நீ போதும், நீ எக்ஸாமில் பாஸ் பண்ணிடுவ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் இந்த ஏஎல்பி வகுப்பில் நமக்கு அவ்வளோ எளிமைப்படுத்தி ஒவ்வொருத்த ஒவ்வொரு ஒவ்வொன்று ஒவ்வொன்றையும் நம்மளுக்கு ரூல்ஸ் போட்டு இந்த ரூல்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் போதும், நீங்கள் ஈஸியாக வந்து பலன் எடுத்துருவீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்மளால் ஈஸியாக வந்து பலன் எடுக்கிற மாதிரி நமக்கு கரிக்குலம் ஏற்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ நான் என்ன நினைக்கிறேன்னா, ஒவ்வொருத்தரும் நம்ம வீட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் இந்த ஏஎல்பியை கற்றுக்கணும்னு நினைக்கிறேன். நான் அடுத்து எனக்கு என் பிள்ளைகளையும் இந்த ஏஎல்பி வகுப்பில் சேர்த்து விடணும், அவங்களும் படிக்க வைக்கணுன்றது தான் என்னோடய ஆசையாக இருக்குது. அது கண்டிப்பாக நான் செய்வேன். அதே போல் அடுத்தவங்களுக்கும் இந்த ஏஎல்பி வகுப்பை பற்றி சொல்லுவேன். என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட என்னை உறவிட்டு ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், அது ரெண்டு பேர் சேர்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக இது வந்து எல்லோரும் படிக்கணுன்றது தான் என்ன என்னோடய எண்ணம். எனக்கு மட்டும் பவர் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் வந்து இந்த ஏஎல்பியை வந்து என்ன பண்ணுவேன்னா ஸ்கூல் கரிக்குலத்தில் சேர்த்துருவேன். ஏன்னா அந்தளவுக்கு இது வந்து வாழ்வியலோடு சம்மந்தப்பட்டது. அதனால ஒவ்வொரு குழந்தைகளும் இதை கற்றுக்கணும்னு நான் நினைக்கிறேன். அது ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஃப்ரெண்டு தான் எனக்கு தெரிஞ்சவங்க. ஸோ அவங்களுக்கு ஆல்ரெடி ட டிவோர்ஸ் ஆயிடுச்சு. ஸோ அவங்க வந்து மாப்பிள்ளை பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போ நான் சொன்னேன், இன்னும் கிடைக்கல கிடைக்கலன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், அவங்களோட ஜாதகத்தை பார்த்துட்டு நம்மளோட சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணி பார்த்து இந்த டைமிங்குள்ளே அவங்களுக்கு கல்யாணம் நடக்கும்னு சொன்னேன். அது அதே டைமிங்குள்ளே கல்யாணம் நடந்துச்சு. அதுக்கு தான் அவங்க ரொம்ப ஆச்சரியமாக ஆச்சரியமாக பட்டாங்க, எப்படி நீங்கள் இதை சொன்னீங்க அப்படின்னு. நான் அப்போ தான் நான் சொன்னேன், இந்த ஏஎல்பி வகுப்பை பற்றி நான் சொன்னேன் அவங்களுக்கு. ஸோ நீங்களும் சேருங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அவங்களும் கண்டிப்பாக சேர்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அது எனக்கு இப்படிப்பட்ட ஒரு பாக்கியமான இந்த வகுப்பு கிடைச்சதுக்கு, இந்த நான் இதில் படித்ததுக்கு நான் ரொம்ப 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 கொடுத்து வச்சுருக்கணும். ஸோ இந்த சான்ஸை கொடுத்த pothuvudaimoorrthy ஐயாவுக்கு என்னோட நன்றிகள். மற்றும் என்னோட ஆசி இந்த வகுப்பை உயர்தர வகுப்பு எடுத்த அனைத்து ஆசிரியர்களுக்கும் என்னோட நன்றி, என்னோட கோச்சுக்கும் நன்றி. நன்றி, வணக்கம்.